Hi friends, welcome back to my channel. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். என்ன
நிலம் வந்து புழுதி ஓட்டிகிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சால் ஓட்டணும் இந்த மாதிரி. இப்போ ஃபஸ்ட் டைம் ஒரு முறை ஓட்டிவிடுவோம், அதுக்கப்புறம் மாங்காய் வரப்போ ஒரு முறை ஓட்டுவோம். அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஐயோ எறும்புடா, கடி எறும்புடா,
என்னெல்லாம் கடிக்காது.
மனுஷங்களாம் கடிக்கும்.
ஒரு வண்டி நின்றுட்டுருக்கு. வண்டி
சும்மா வண்டி ஓட்டி ட்ரை பண்ணுங்க.
நார்மலில் ஓட்டிடலாம், இதில் ஓட்ட முடியாது, கண்ட்ரோல் வராது.
எவ்வளோ கொக்கு பாருங்க நம்ம நிலத்துல.
என்ன கொக்கு கறி போட்டுடலாமா?
நார்மல் கறியே சாப்பிடுங்க.
கொக்கு கறி போட்டுடலாமா?
நம்ம கிட்ட போனா பறந்துடும்ல.
இது உண்டிவால் இருக்கு தெரியல, உண்டிவால்
புடிங்க பார்க்கலாம்.
கிட்ட போனால் நிற்காது, ஓடிடும்.
நிறைய பூச்சி,
அப்படியே திரும்பி பின்னாடி ஃபோர்ஸ் கொடு, இப்படிக்கே திரும்ப எனக்கா ஓடிடும். அப்படியே கை காட்டி பேசு.
எவ்வளோ கொக்கு இருக்குல்ல. கிட்ட போனோடனே எல்லாம் பிரிஞ்சிருக்குங்களே. ஏன் வண்டி பின்னாடி போதுங்க? பூச்சி வரதை சாப்பிடுறது.
ஆமாம், பூச்சி இருக்கும், மண்புழு இருக்கும், அது மண்புழு சாப்பிட்றதுக்காக போகுது.
காக்காங்களும் கூட சேர்ந்துருக்கு.
ஆமாம், அதுங்களுக்கு தீவனமே வந்து மண்புழு தான் மெயின் அதுங்களுக்கு. அதனால்
நிறைய பூச்சி இருக்கா வந்து.
ஆமாம் வண்டு சாப்பிடும்.
இது வந்து பாருங்களேன், எவ்வளோ எறும்பெல்லாம் வேற இருக்குது. உழுதி ஓட்டிருக்கனால செருப்பு போடாம செருப்பு போடாம தான் வரணும். செருப்பு போட்டால் உள்ள இறங்கிடும் கால்.
இதை பாருங்க எவ்வளோ கொக்கு இருக்குதுன்ட்டு.
நம்மளை பார்த்துட்டு எல்லாம் ஒளிஞ்சு நிற்கிதுங்க.
இதோ அப்படியே பாருங்க, வண்டி பின்னாடியும் போகும். இது பார்த்தீங்கன்னா கீழே என்னடா எவ்வளோ கிளாயங்கள்லாம் கிடக்குதுன்னு பார்ப்பீங்க. மரம் வந்து ஹைட்டு வளரணுன்னா சைடு இருக்கிற கிளாயங்கள்லாம் வெட்டி விடணும் கொஞ்சம். அப்போ வெட்டி விட்டால் தான் நம்மளுக்கு மரம் வந்து கீழே பாரம் இல்லாமல் சர்றன்னு மேலே வளரும், கூட ரொம்ப இதுவாக சீக்கிரமாக வளரும். அதே மாதிரி மரத்தில் வந்து வேறு மரம் ஜீடுன்னுவோம் அது பேர், வேறு மரம் கலந்து வரும், அதை வந்து எல்லாம் வெட்டிடுவோம். அப்பவும் பார்த்தீங்கன்னாலும் இதோ இந்த மாதிரி முனையில் இருக்கும், உச்சியில் இருக்கும், சைடில் எங்கேயாவது இருக்கும் கிளாயங்களில், அதெல்லாம் வெட்டி விட்டுறணும். இல்லைன்னா மரம் வந்து வேஸ்ட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்கனவே ஒரு மரம் வெட்டிகிட்டு இருப்போம். இங்கே பாருங்கள், அது எதனால் வெட்டினோன்னா மண்புழு அடிச்சிருந்தது. ஆல்ரெடி யானை வேறு வந்து அதை உடச்சி விட்டுருச்சு. யானை வந்து நல்லா பதம் பார்த்துட்டு மரத்தையே காலி பண்ணிட்டு போயிடுச்சுங்க. அதனால் அடியோடு வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இப்படி இருக்கிற நிலம் இங்கே பாருங்கள், இப்போ இப்படி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இந்த மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி புழுதி ஓட்டி விட்டால் தான் மண் வந்து நல்லா சக்தி எல்லாம் ஒன்றாகும். மாடெல்லாம் நாங்கள் வயலில் இதில் மேய விட்டுருவோம். அது வந்து என்ன போடும்னா சாணி உரம் மாதிரி ஆகிட்டு ஆகிட்டு அது வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் நிலத்தோட நிலம் அப்படியே உரமாக மாறிடும் உங்களுக்கு. இதுக்குன்னு தனியாக நம்ம உரம் போட வேண்டியதில்லை, போடணும், ஆனால் இப்போ கிடையாது. அங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கிறது அண்ணன் தான், வேறு யாரும் இல்லை. ஆ பாருங்கள், அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கள்.
செல்லம் ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லியா? ஆ
செல்லம். இன்னொரு ட்ராக் இருக்கு. நாங்க அந்த பக்கம் உங்க ஓட்டுறாங்களா?
இல்லை, அது நின்றுட்டு இருக்கு, கொஞ்சம் வேலை இருக்கு. அது இந்த பாரு எப்படி இதாகுதுன்னு. அதை
அது அப்படியே அரைச்சிடுமா தான்.
ஆமாம், பிளேடு அது. பார்த்தீங்கன்னா இதுதான் புழுதி ஓட்டுறது. நல்லா மண் மிக்ஸ் ஆகும்.
கொக்குங்க பாரு, உடனடியே பிடிச்சி தின்றுதுங்க டபக்கு டபக்குன்ட்டு.
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிரைவர் வந்துட்டார், இன்னொரு வண்டி எடுக்கிறதுக்கு. ஸோ வராரு பாருங்க, அவர் தான் இன்னொரு டிரைவரு. இங்கே பார்த்தீங்கன்னா இதோ தோப்புக்கு ரெண்டு பேர் சொந்தக்காரர் இருக்காங்க, அவங்க தான் ஓனர்ஸு. நல்லா பார்த்துக்குங்க.
நடந்து போகிற பாதை ஈஸியாக இருக்கும். ஷார்ட்டாக மறந்துடுறேன். சொல்லுங்க.
இதோ அங்கே ரெண்டு பேர் உக்காண்ட்ருக்காங்க பாருங்க, அவங்க தான் தோப்பு சொந்தக்காரி. ஆளினால் அழகுராஜா எல்லாம் அவங்க தான். நல்லா பார்த்துக்குங்கோ பார்த்துக்குங்கோ. ஆ உக்காந்துக்கிறார் ஒருத்தர். ஏதோ நல்லா சாப்பிட்டு கம்முன்னு உக்காந்துக்கிறார் பாருங்க ஒருத்தர். ஒன்றும் இல்லையே, நீ ஆளினால் அழகுராஜான்னு பெருமையாக சொல்லிட்டு இருந்தேன். இதோ இங்கே பாருங்க, விறகு கழிக்கிறதுக்கு வந்துட்டாங்க ஒருத்தங்க.
சீதாப்பழ மரம்
இங்கே இல்லை. நம்ம கழிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விறகாகும், தண்ணி காய வைக்கிறதுக்கு,
இல்லை, தண்ணி காய வைக்கிறதுக்கு அடுப்புக்கு விறகாகும்.
அடுப்புக்கு விறகாகும்.
நீ உட்காரலாமா தான்?
உக்காரலாம், ஒன்றும் இல்லை.
கடி எறும்பு வந்துச்சுங்களே.
இல்லை இங்கே இல்லை,
ஏய் வண்டு இருக்கு, என்ன கடிச்சிடும்.
ஒன்றும் இல்லை, உக்காரலான்னு.
வண்டு இருக்கு. நம்ம நிலத்தை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல, ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ. நான் காட்டுறேன். போன வாட்டி நம்ம ஷார்ட்ஸில் மாம்பழம் பறித்து போட்ட வீடியோஸ் போட்டிருந்தோம். இந்த பிளேஸ் எங்கே இருக்குது சொல்லுங்கள், நாங்களும் வரோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இது வந்து எங்கள் நிலம் இல்லை தான்.
எஸ்,
ஸோ அதுக்கு நம்ம வந்து மாம்பழம் பழுத்திருந்தப்ப வந்தோம்.
அது அன்ஃபார்ச்சுனேட்லி வந்தோம் நாங்கள் எதிர்பார்க்காம.
எஸ்,
வாழைப்பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரு, பக்கத்தில்
வாழைப்பூ வடை நல்லாயிருக்கும்,
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தூக்கலாமா?
தூக்கிடலாமே.
நம்ம நிலம் ஃபுல்லாக ஓட்டி முடிக்கிறதுக்கு எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரமாவது ஆகுங்க. ஏன் இவ்வளோ நேரம் ஆகும்னு நீங்கள் கேட்பீங்க. இது வந்து மாந்தோப்பாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் லேட் ஆகும். மரத்துக்கீழெல்லாம் போயிட்டு ரிவர்ஸ் வந்து மறுபடியும் போயிட்டு போயிட்டு வந்து ஓட்டுறதுனால கொஞ்சம் லேட் ஆகும். அதுவே காலி நிலமா இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் சேவ் ஆகும்.
அத்தான் A K forty five seven துப்பாக்கி எங்க எங்க இந்த துப்பாக்கி?
அது இல்லை, இப்போ சீசனில் மட்டும்தான் அது வந்து
ஓ, சீசனில் மட்டும் அந்த கல் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வைக்கிறதா?
கல் எப்பவுமே இருக்கும்.
மருந்து கல். என்ன சொன்னீங்க?
சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன்.
ஆ
ఇవేమి తిను, మామిడాకులు కూడా అంతగా తినవా.
ஆ
சின்ன தேக்கு மரத்தை வச்சு என்ன பண்ணுறது? தேக்கு மரம்.
காட்டு எது வரைக்கும் வெட்டுறான்.
எல்லாம் நீங்கள் இந்த வீணா போந்த மட்டும் எதுக்கு வச்சுக்கிறீங்க?
అది వర
ஆ
தென்னை இதை களைச்சி கழிச்சு விட்றேன் நீங்கள்.
ஆ
தென்னை தென்னை இதை கழிச்சு விட்றேன் நீங்கள்.
அவ்வளோதான், வாயில வட சுத்த
நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இந்திரா போறா மல்லான்ட்டு அது ஐயனுக்கு போடா பா நூறுரூவா
வேணாம் வேணாம், வா போகலாம் வா. ம் ஏய் ஆப்பு வாயா, உன் வாய் தாண்டி உனக்கு வில்லங்க.
நீங்கள் தானே சொன்னீங்க தென்னை இதை கழிச்சு விடலையான்ட்டு.
ஏன்டா அது மேல நாண்டுக்கிறப்பா?
பணம் கொடுக்குற மேலேயே தலையை கை வைக்கிறாங்க பாரு.
பின்ன அது பலிக்குதா இல்லையான்னு பார்க்கணும்ல.
ம்
இது ஒன்றே ஒன்று விட்டு போதும்.
పెట్టుకుంటా.
விடு, ஒரே வெட்டு.
கீழே அடி, மேலே வானா கீழே.
ஓ, இப்படிதான் வெட்டணுமா?
பார்த்தீங்கன்னா பெரிய குழியை அடைச்சிட்டோம்.
குழியே நான் வீடியோ எடுக்கலைங்க. இங்கே ஒரு மாங்காய் வந்திருக்கு பாருங்க. இது என்ன மாங்காய் செடியா தான்? குட்டி.
அது மரம் தானாக விழுந்தது. குட்டி ஏன் இருக்கட்டும்.
அந்த செடி பிடிக்கிடுப்பா.
ஏன்
வேணாம் வேணாம், அது இருக்கக்கூடாது.
இதோ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைஞ்சது, நட்டு வச்சுது. இப்படி அழகாக வந்திருக்கு பாருங்க.
நல்லா தடை ஜஸ்ட் குட்டி சைஸ் பறிக்கிற.
மரம் குட்டியாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. மூர்த்தி சிறுசு கீர்த்தி பெருசுன்னு பார்த்தீங்களா, அது இதுதான்.
పాలు రాలా, నాకు అప్పుడే డౌట్ అయ్యా.
இதோ இங்கே ஒரு மரம் இருக்குது பாருங்க.
இது கூட தேவையில்லை.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மாடுங்க என்னடா வெளியில் இருக்குன்னு நினைப்பீங்க, உள்ளே புழுதி ஓட்டிகிட்டு இருக்கிறதுனால
அவங்க நினைக்க மாட்டாங்க, நீங்கள்.
கொஞ்ச நேரம் கழிச்சு உள்ளே ஓட்டிடுவோங்க.
ஓகே, நம்ம இதோட வீட்டுக்கு கிளம்புறோம்.